சங்கீதம் 118:8. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனுஷீகமான உணர்ச்சிகள் எல்லாவற்றிலும் பிறரால் புறக்கணித்து தள்ளப்படுவதே மிகவும் தாங்க முடியாததும் இருதயத்தை கிழிக்கக்கூடியதுமான உணர்ச்சி எனலாம். ஆனால் பொதுவாகவே தேவ மனிதர்கள் முதலில் புறக்கணிக்கப்பட்ட பின்னரே உயர்த்தப்பட்டிருப்பதை நாம் வேதாகமத்தில் வாசிக்கலாம். உதாரணமாக யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்பு ஆரம்பத்தில் தன் தகப்பனுடைய அன்பினை அனுபவித்துக் கொண்டிருந்தது போல தோன்றியது. ஆனால் விரைவிலேயே அவர் புறக்கணிக்கப்படும் வேளை வந்தது. முதலாவது அவருடைய சகோதரர்கள் அவரை புறக்கணித்தனர். அதன் பின்னர் தேவன் அவருக்கு தந்த சொப்பனம் அவருடைய தகப்பனால் அவர் கடிந்து கொள்ளப்பட காரணமாயிற்று. விரைவிலேயே அவர் தன் குடும்பத்திலிருந்து துண்டிக்கப்பட்டார். மீண்டும் போத்திபாரின் வீட்டில் அவர் உயர்த்தப்பட்டது போல் தோன்றியது. ஆனால் புறக்கணிக்கப்படுதல் என்பது அவரை பின்தொடர்ந்தது. முடிவில் தேவன் அவரை பார்வோனுக்கு அடுத்தவனாக சிங்காசனத்துக்கு உயர்த்தும் வேளை வந்தது. ஒருவேளை இன்று நீங்கள் மற்றவர்களின் புறக்கணிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஏன் தேவனும் கூட உங்களை புறக்கணித்ததாக எண்ணலாம். காரணம், நீங்கள் தேவனுக்கு சொந்தமானவர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே தேவன் இப்படிப்பட்ட பாதையை கடந்து வரச் செய்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, மனிதர்கள் நம்மை புறக்கணித்து அசட்டை செய்யும் போது கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். ஏனென்றால் எல்லாரிலும் பெரியவர் நம்மோடு இருக்கிறார். அதனை உணர்ந்தவர்களாய் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதனால்தான் தாவீது இப்படியாக சொல்கிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.